பத்திரிகை நண்பர்களாகிய உங்களை நான் அழைத்து உரிய நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன். அதனால இன்னைக்கு நானே சேனல்ல பார்த்தேன், அவர் வந்திருக்காரு, எங்களோட பேசுறாரு, நீங்க தான் போடுறீங்க. எங்களுக்கே இன்னும் தகவல் வரல, யார் உங்களுக்கு தகவல் கொடுக்கறாங்க? கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இதுதான் உண்மை. இன்னும் நான் இப்ப இங்கதான் நிக்கிறேன், தலைமை அலுவலகத்துல. எங்களை சுத்தி எங்க கழக நிர்வாகிகள் இருக்கேன். எங்களுக்கே அந்த மாதிரி ஒரு நியூஸ் இப்ப இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. அப்படி இருக்கும் பட்சத்தில் மீடியாவுக்கு யார் இந்த மாதிரி தவறான ஒரு செய்திகளை கொடுக்கறாங்க என்பது உண்மையிலே எனக்கு புரியல. நான் பல முறை உங்க எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், அப்படி ஏதாவது டவுட் இருந்தா எங்க கிட்ட கேளுங்க, நான் வந்து விளக்கம் சொல்றேன்னு. பட் நீங்க உங்க செய்தியை போடுறது போடுற மாதிரி தான் இருக்கீங்க. நீங்க போட்ட செய்தியில் ஒன் பர்சன்ட் கூட உண்மை இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் யாரும் எங்களை அணுகவும் இல்லை, எங்களுடன் தொலைபேசியிலையும் தொடர்பு கொள்ளல. ஏன்னா அவர் எதற்கு இங்க வந்திருக்காரு என்பது கூட எங்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மை. எனவே உண்மை நிலையை நீங்க போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எவன் இதை பாக்குறவங்க எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அவங்க நான் நான் தெளிவா சொல்றேன், நான் கூப்பிட்டு உங்களை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறேன் நான் சொல்றேன். ஆனாலும் நீங்க டெய்லி ஏதோ ஒரு நியூஸ் உங்க டிஆர்பிக்காக நீங்க போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க யாரையும். அப்படி ஒரு டிசிஷன் நாங்க எடுத்தா நான் ஃபர்ஸ்ட் கூப்பிட போறது உங்களை தான், இப்பவும் சொல்றேன். அதனால தவறான செய்திகளை போட வேண்டாம்.